இஞ்சி மற்றும் பூண்டு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. முக்கியமா இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த ரெண்டு பொருட்களும் பல நூற்றாண்டுகளா பாரம்பரிய மருத்துவத்துல அதிகம் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த இஞ்சி மற்றும் பூண்டு கலவையில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் தசை வலியை குறைக்க உதவுது, இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுது, உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இஞ்சி மற்றும் பூண்டை நம்ம சேர்த்து சாப்பிடும் பொழுது நாள்பட்ட அழற்சியை எதிர்த்து போராடும், வலியை குறைக்கக்கூடியது. இதுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய சேர்மங்கள் உள்ளது. இந்த இஞ்சி பூண்டு கலவை கொழுப்பை சமநிலைப்படுத்தவும், இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், இரத்தத்தை மெலிதாக்கவும் உதவுது. இதனால மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் குறைகிறது. முக்கியமா இது இதய ஆரோக்கியத்திற்கு அதிகம் உதவுது. பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் மற்றும் இஞ்சியில் இருக்கக்கூடிய சேர்மங்கள் நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை மேம்படுத்தி தொற்று நோய்களை எதிர்த்து போராட உதவுது. இஞ்சி செரிமான நொதிகளை தூண்டுகிறது. அதே நேரத்தில் பூண்டு நல்ல குடல் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகரித்து வீக்கம், வாயு மற்றும் அஜீரணத்தை குறைக்க உதவுது. இஞ்சி மற்றும் பூண்டு ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராட உதவுது. செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்குது. இதில் இருக்கக்கூடிய குறைந்த கலோரிகள் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது, உடல் எடையை குறைக்க உதவுது.